புகழ வேண்டும் என்று ஆசை கொள்ளும் அப்படிப்பட்டவர்கள் உண்மையில் நம்பிக்கையற்றவர்களாகவே விளங்குவார்கள். பயத்தில் மூழ்கியிருப்பார்கள். அருகதையற்றவர்கள். எவ்விதத்திலும் அப்படிப்பட்டவர்கள் சக்தி கொண்டவர் அல்ல. இதிலிருந்தே அச்சம் கொண்ட மனதையே அகம்பாவம் ஆட்கொள்ளும் என்பது தெளிவாக விளங்குகிறது. மகாராஜா, உண்மையில் அகம்பாவம் என்பது பயம் என்பதன் மறுவடிவம்தான். சற்றே சிந்தித்துப் பாருங்கள். பயம் என்பது இதயத்தின் காராகிரகம், அகம்பாவம் அந்த சிறையின் விலங்காகும். தாமே ஆழ்ந்து சிந்தியுங்கள். அகம்பாவம் கொண்டவன் உள்ளத்தில் என்றும் அன்பானது பிரவேசிக்க இயலாது. அன்பு மனம் கொண்ட தம் மித்திரர் இன்று தமக்குச் சத்ருவானார். தாம் வெறுத்த மகளோ இன்று யுத்தகலத்தில் தமக்கோர் கேட.